அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சமரன். நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்று பெயர்ச்சொற்களின் வகைகளை அறிவோம்.
பெயர்ச்சொற்கள் ஆறு வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்புப்பெயர், தொழிற்பெயர்.
பொருட்பெயர் ஒரு பொருளைக் குறிக்கும் பெயர் பொருட்பெயர். எடுத்துக்காட்டு மரம், புத்தகம். இடப்பெயர் ஓர் இடத்தைக் குறிக்கும் பெயர் இடப்பெயர். எடுத்துக்காட்டு பள்ளி, கோவில்.
காலப்பெயர் காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். எடுத்துக்காட்டு நாட்கள், மாதம், வருடம்.
சினைப்பெயர் பொருளின் உறுப்பைக் குறிக்கும் பெயர் சினைப்பெயர். எடுத்துக்காட்டு இலை, முட்கள், தண்டு. தலை, காது, மூக்கு. பெயர் பொருளின் பண்பைக் குறிக்கும் பெயர் பண்புப்பெயர். எடுத்துக்காட்டு வட்டம், சிவப்பு வண்ணம்.
தொழிற்பெயர் தொழிலைக் குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். எடுத்துக்காட்டு படித்தல், விரித்தல்.
இன்று அறுவகை பெயர்ச்சொற்களை மகிழ்வுடன் கற்றுக்கொண்டோம். நன்றி.